சூரியன் தன் மையத்தை ஒரு முறை 27 நாட்களில் சுற்றி வருகிறது. வெளிப்புற தாக்கம் ஏதும் இல்லாத நிலையில் சூரியன் அதன் தற்போதைய ஆரத்திலிருந்து இரு மடங்கிற்கு விரிவடைந்தால் அது சுழற்சி காலம் யாது? தற்போதைய ஆரத்திலிருந்து இரு மடங்கிற்கு விரிவடைகிறது அப்படின்னும் போது உங்களுக்கு ஆர் டேஷ் அப்படின்னா புதிய ஆரத்தை எடுத்துக்கணும், ஆர் டூ ஆர்னு வச்சுக்கலாம். ஆரம்பத்தில் உள்ள ஆரம் ஆர்னு வச்சுக்கிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இது சூரியன் ஒரு வந்து என்னென்னா ஒரு திண்ம கோளம் நமக்கு தெரியும். அப்போ இதில் வந்து என்னென்னா அதோட நிலைமை திருப்புத்திறனை வந்து நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும். அதே மாதிரி என்ன சுழற்சி இருக்கிறதால அதோட கோண திசை நம்ம கணக்கு எடுத்துக்கும் போது அந்த ஐ ஒமேகா அப்படிங்கிறது வந்து இங்கே ஒரு மாறிலியாக இருக்கும். மாறிலியாகும் பட்சத்தில் உங்களுக்கு தற்போது ஆரம்ப நிலை தற்போதைய நிலையும் பார்க்கும்பொழுது, ஏன்னா ரெண்டு மடங்கு விரிவடையுதுன்னா அதோட நிலை மாறுது அப்படின்னு அர்த்தம், சுழற்சி காலம் மாறணும்னு அர்த்தம். அப்போ என்னென்னா உங்களுக்கு இரண்டு நிலைகள் நம்ம கருதும் போது I1 omega 1 equal to I2 omega 2 equal to மாறிலின்னு வந்துடும். அப்போ இதுலேருந்து சுழற்சி காலம் கேட்கும் பொழுது இந்த கோணதிசை புதிய கோணதிசை நம்ம கருத்தில் கொள்ள வேண்டியிருக்கும். Omega 2 equal to omega 1 by 4. இந்த I1 I2ங்கிறது வந்து அந்த சூரியனை தான் குறிக்குது அப்படிங்கிறதால சூரியனுக்கு வந்து என்னென்னா உங்களுக்கு திண்ம கோளங்கிறதால அதோட நிலைமை திருப்புத்திறன் வந்து 2/5 mr square. அதாவது I1 equal to I2. ஏன்னா இதோட நிலைமை திருப்புத்திறன் மாறுபாடு வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து எப்படி மாறும்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ரெண்டு சமமாக இருக்க வாய்ப்பு இல்லை. காரணம் என்னென்னா இதுக்கு வந்து 2 5 by MR1 square வரும், இதுக்கு வந்து 2/5 MR2 square வரும். I1க்கு இது, I2ங்கிறது. நமக்கு இந்த ஒமேகா 2 ஈக்குவல் டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒமேகா 1/4. காரணம் என்னென்னா உங்களுக்கு வந்து R2ங்கிறது என்னது இரண்டு மடங்கு ஆரம்பத்தில் உள்ள ஆரத்தை விட இரண்டு மடங்கு சொல்லியிருக்காங்க. சரியா? அப்போது I proportional to R square நம்ம இங்கே கேபிட்டல் ஆர் பயன்படுத்திக்கலாம். அப்போ ஏன் காரணம் என்ன, ஐங்கிறது 2/5 MR ஸ்கொயருங்கிறது பொதுவான ஃபார்முலா. அப்போ 2/5 எம்ங்கிறலாம் வந்து மாறிலியாக இருக்கால நம்ம இந்த மாறுபடக்கூடிய அளவை மட்டும் எடுத்துக்கிறோம். I proportional to R square அப்படிங்கும்போது ஐ2ங்கிறது என்னவாக இருக்கும், proportional to R dash square. ஏன்னா புதிய ஆரம் ஆர் டேஷ்ங்கிறது 2R. So அப்போ 2R whole square வந்துடும். இப்போ 4 R square. R ஸ்கொயருங்கிறது எதை பொறுத்து இருக்குது, ஐ1க்கு. ஓகேவா? I1 proportional to R1 square, I2 proportional R ஸ்கொயர்னால உங்களுக்கு வந்து I2 equal to 4 R1 வந்துடும். அது 4 மடங்கு I1 வந்துடும். சரியா? அப்போ நம்ம இதில் வந்து பிரதிட்டோம்னா I1 omega 1 equal to I2க்கு பதிலாக என்னது இந்த சமன்பாடு ஒன்றில் பெருகிறோம் 4I1 I டூக்கு பதிலாக இங்கே 4 I1 கண்டுபிடிச்சிருக்கோம், அதை பதிவிட்டுருக்கோம். ஒமேகா டூ. இப்போ I1 I1 அடிபட்டு வரும். இப்போ ஒமேகா 1 ஈக்குவல் டு 4, அது 4 இன்ட்டு ஒமேகா டூன்னு வரும். இப்போ omega 2 equal to omega 1 by 4. இதுதான் நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஓகேவா? இங்கே இதில் கண்டுபிடிச்சி இங்கே பதிவிட்டுருக்கேன். சரி, நமக்கு ஏற்கனவே நமக்கு என்ன தெரியும்னா ஒமேகா கோண அதிர்வெண் வந்து 2 பை பை டி அப்படிங்கிறது தெரியும். டீங்கிறது அளவு காலம் அல்லது சுழற்சி காலம். அப்போது உங்களுக்கு ஒமேகா 1 ஈக்குவல் டு என்ன வரும்? 2 pi by T1. அதே ஒமேகா 2ங்கிறது வந்து 2 பை பை டி2ன்னு வரும். சரியா? அப்போது இதில் ஒமேகா 2 பண்ணிட்டோம்னா 2 பை பை T2 வரும். இங்கே ஒமேகா 1க்கு வந்து 2 பை பை T1. ஏற்கனவே இங்கே 4 வேறு இருக்குது. ஓகேவா? அப்போ 2 பை 2 பை அடிபட்டு வரும். அப்போ T2 equal to 4 T1 வந்துடும். அதான் T2 equal to 4 T1. இப்போ 4 இன்ட்டு T1 என்ன கொடுத்ததா 27 நாட்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது சூரியன் தன் மையத்தை ஒரு முறை 24 சுற்று கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த 27 தான் இது. அதுதான் T1. 4 into 27 எவ்வளவு? 4 27 108. இப்போ T2ங்கிறது புதிய சுற்றுலாட்சி காலம் என்னவாக இருக்கும்? அதாவது சூரியனின் ஆரம் வந்து இரு மடங்கு விரிவடைந்தால் அது புதிய சுழற்சி காலம் வந்து 108 நாட்களாக இருக்கும். ஆக ஆப்ஷன் 4 108 நாட்கள் என்பதுதான் சரியான விடை. நன்றி.